அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு. என் நெஞ்சே நீ ஆண்டவரை போற்றிடு என்று இந்த திருப்பாடலின் பதிலுரை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளாக உறைந்திருக்கிற இறைவனை உணர்ந்து அனுபவித்து அவரை அன்றாடம் போற்றி புகழுதல் எவ்வளவு மேன்மையான காரியம். அப்படி செய்பவர்கள் எப்படிப்பட்ட பாக்கியசாலிகளாக பேறு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் சிந்தித்து பார்ப்போம். நாம் அப்படிப்பட்ட பேறு பெற்ற நிலையில் இருக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். இந்த திருப்பாடல் நமக்கு இறைவனை பற்றி பல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரை, கடவுளை துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். நாம் இந்த உலகத்திலே நமக்கான துணையை, நமக்கான சப்போர்ட், எனக்காக யார் பரிந்து பேசுவார், என் கூட யார் நிற்பார் என்று ஏங்கி தவிக்கிற போது கடவுளையே ஒரு மனிதன் துணையாக கொண்டிருப்பான் என்றால் அவன் எவ்வளவு பேறு பெற்றவனாக இருக்கிறான். இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, யாக்கோப்பின் இறைவனை துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். கடவுள் சொல்லுகிறார், நான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பின் கடவுள் என்று சொல்லி இருக்கிறார். நம்மை போன்ற இந்த உலகத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய கடவுளாக அவர் இருக்கிறார். அப்படி இருக்கிற போது அன்றாடம் ஜீவிக்கிற, நமக்காய் ஜீவித்துக் கொண்டிருக்கிற அந்த இறைவனை துணையாக கொண்டிருக்கிற நாம் நிச்சயம் பாக்கியசாலிகள் தான். அவர் விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றில் இருக்கிற அனைத்தையும் படைத்தவராக இருக்கிறார். அவர் சாதாரணமானவர் அல்ல. நாம் வாழுகிற இந்த உலகை அருமையாக நமக்கென்று படைத்து கொடுத்த தெய்வமாக இருக்கிறார். மேலும் அவர் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். நாம் நம்பியிருக்கிற தெய்வம் நமது நம்பிக்கைக்கு பாத்திரமான தெய்வமாக இருக்கிறது. நாம் மனிதர்களை நம்பி இருக்கிறோம் என்றால் ஒரு நாள் அவர்கள் நம்மை கைவிடலாம், ஏமாற்றி விடலாம், நம்மை விட்டு விலகி விடலாம். காரணம் அவர்கள் மனிதர்கள், மனித தன்மையோடு இருப்பவர்கள். ஆனால் இறைவன் அப்படி அல்ல. நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கைக்காக அவர் நம்மோடு கூட இருந்து நமக்காய் செயலாற்றுபவராக இருக்கிறார். சிந்திப்போம். அப்படிப்பட்ட தெய்வத்தை, அப்படிப்பட்ட கடவுளை துணையாக கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனுஷியும் பேறு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நீங்களும் நானும் நிச்சயம் பேறு பெற்றவர்கள் தான். அந்த கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கிறார், என்ன மாதிரியான குணத்தை கொண்டவராக இருக்கிறார் என்று அடுத்த வரிகள் சொல்லுகிறது. அவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகிறார், பசித்தோருக்கு உணவளிக்கிறார், சிறைப்பட்டோரை விடுதலை கொடுக்கிறார். பாருங்கள், இந்த உலகம் யாரை வெறுக்கிறதோ, யாரை ஒதுக்குகிறதோ அவர்கள் பக்கம் நின்று அவர்களுக்காய் போராடி அவர்களது தேவைகளை நிறைவு செய்பவராக இறைவன் இருப்பதாக இந்த பகுதி சொல்லுகிறது.
ஆம், நாம் இந்த உலகத்தில் வாழுகிற போது, நம்மை ஒருவர் புறந்தள்ளுகிற போது, வேண்டாம் என்று ஒதுக்குகிற போது வருத்தப்பட வேண்டாம். இந்த உலகம் நம் பக்கம் இல்லை என்றாலும் நமக்கு துணையாக இருக்கிற இறைவன் என்னாலும் நம்மோடு கூட இருந்து கொண்டே இருக்கிறார். நம் பக்கம் நின்று நமக்காக போராடுபவராக இருக்கிறார். இந்த பகுதி இதைத்தான் சுட்டி காட்டுகிறது. மேலும் ஆண்டவர் பார்வையற்றவரின் கண்களை திறக்கிறார், தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகிறார், நீதிமான்களை அன்பு செய்கிறார், அயல் நாட்டினரை, அகதிகளை அவர் பாதுகாக்கிறார். பாருங்கள், எங்களுக்கென்று யாரும் இல்லை, நாங்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறோம், தனிமையில் வாழுகிறோம் என்று சொல்பவர்கள் இனி ஒருபோதும் இருக்க முடியாது. காரணம், அவர்கள் பக்கம் இறைவன் நின்று கொண்டிருக்கிறார். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், உன் பக்கம் நிற்கிறேன் என்று நமக்கான உறுதியை, நமக்கான நம்பிக்கையை படிப்பிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். நமது துன்பங்களின் போது, வேதனைகளின் போது, வருத்தங்களின் போது, நோய்களின் போதெல்லாம் இறைவன் தன்னிடம் இருக்கிற ஆசிரியம் அருளையும் கொடுத்து நம்மை பலவான்களாக மாற்றுகிறவராகவும் அவரே இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள இந்த திருப்பாடல் கற்பிக்கிறது. அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கிறார், பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகிறார், உன் கடவுள் எல்லா தலைமுறைகளையும் ஆட்சி செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபடியும் இந்த உலகம் எதை எவரை வேண்டாம் என்று ஒதுக்குகிறதோ, துச்சமென பார்க்கிறதோ, அவர்கள் பக்கம் நிற்பவர்களாக, அவர்களை உயர்த்துபவராக இறைவன் நிற்கிறார். மேலும் எந்த ஒரு மனிதன் உலகை தாழ்த்துகிறதோ, தன்னை சுற்றியிருக்கிற மற்ற மனித இனங்களுக்கு எதிராக செயல்படுகிறதோ, அவர்களது ஆட்சியை கவிழ்த்து போடுபவராகவும் இறைவனே இருக்கிறார் என்பதையும் கற்றுக் கொடுக்கிறது. மரியாளும் தனது பாடலிலே இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எளியோரை உயர்த்துகிறார், பசித்தோரை நலன்களால் நிரப்புகிறார், செல்வரை வெறுங்கையாய் அனுப்பிவிடுகிறார் என்று மரியாள் தனது பாடலில் இதே வரிகளைத்தான் பாடியிருக்கிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் இறைவனை சரியாய் புரிந்து கொள்வோம். யார் பக்கம் நின்று யாருக்காக போராடுகிற இறைவனாக நம் இறைவன் இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் பக்கம் நிற்க, அவர்களோடு ஐக்கியப்பட்டிருக்க முயற்சி எடுப்பது எவ்வளவு புத்திசாலித்தனம், எவ்வளவு பாக்கியமான நிலை. அந்த நிலையை நாம் பெற வேண்டுமும். அதற்காக தொடர்ந்து இறைவனிடம் ஜெபித்துக் கொண்டே இருப்போம். இறைவனது அன்பை புரிந்து கொள்வோம். எங்களை என்னாலும் காத்து பராமரிக்கிற அன்பு இறைவா, உமது அருமையான தன்மைகளை, குணநலன்களை இந்த இறை வார்த்தையின் வழியாக அறிந்து கொண்ட நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்குரிய அன்பு பிள்ளைகளாக, உமது செயல்பாடுகளையே இந்த உலகத்தில் செய்யக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வாழ தேவையான அனைத்து ஆசிரியம் அருளையும் எங்களுக்கு தந்து காத்தருளும்படியாக உம்மை பார்த்து நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.